Welcome to Asathal mami channel. பருப்பு உருண்டை குழம்பு, ஓமம் போட்டு பருப்பு உருண்டை குழம்பு டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. வாங்க அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். துவரம்பருப்பு 1 மணி நேரம் நல்லா தண்ணியில் இந்த மாதிரி ஊற வச்சுக்கோங்க. அதுக்கு 5 காஞ்ச மிளகா, 2 பச்சை மிளகா, அதை அரைக்கிறதுக்கு புளி, சின்ன வெங்காயம், தக்காளி, சோம்பு, ஓமம், கருவேப்பிலை, பூண்டு, இஞ்சி. நம்ம பருப்பு உருண்டைக்கு தேவையானதை அரைச்சி துவரம்பருப்பு 1 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த துவரம்பருப்பு, பூண்டு, இஞ்சி. பூண்டு வந்து தோலோடையே போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, தேவையான அளவு உப்பு. இந்த குழம்புல வேறு நம்ம உப்பு போடுறதால இதில் கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க உப்பு. மஞ்சத்தூள் இந்த உருண்டைக்கு நல்லா கலர் கொடுக்கும் அது. சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, சோம்பு, இது எல்லாத்தையும் நல்லா ரொம்ப நைஸாக இல்லாமல் இந்த உருண்டை பதத்துக்கு நம்ம அரைச்சிக்கலாம். இந்த பதத்துக்கு அரைச்சிக்கோங்க. சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வேட்டில் வச்சு பண்ண போகிறோம் நம்ம. சில பேர் வந்து அப்படியே குழம்புல போடுவாங்க. இதை வேட்டில் வச்சு பண்ணுறதால நல்லா வெந்திருக்கும். நம்ம இதை இட்லி தட்டில் வச்சுக்கலாம். மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையாக இதுதான் நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு இருந்தால் இதை இந்த இட்லி தட்டில் வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சுக்கோங்க. எல்லாத்தையும் உருட்டி வச்சாச்சு. ஒரு 10 நிமிஷம் வேக வைக்கலாம். இந்த மாதிரி ஒரு கல் உரல் எடுத்து அது சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, தேவையான அளவு உப்பு. ஏன்னா நம்ம அந்த உருண்டையில் வேறு உப்பு போட்டுக்கிறதால இதில் உப்பு கொஞ்சம் பார்த்து போட்டுக்கோங்க. நல்லா இடித்து வச்சுக்கலாம். இடித்து வச்சுட்டு நீங்கள் வச்சிங்கன்னா செம்மையாக இருக்குங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் குழம்பு. நீங்கள் நறுக்கிறத விட இந்த மாதிரி இடித்து பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு கல்ச்சட்டியை அடுப்பில் வச்சுக்கோங்க. ஏற்கனவே இந்த மாதிரி கல்ச்சட்டியில் உங்களுக்கு நான் மணத்தக்காளிக்காய் வத்த குழம்பு பண்ணியிருக்கேன். இந்த கல்ச்சட்டியில் பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லா சுடட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சுங்க. கடுகு, வெந்தயம், ஜீரகம் எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. முக்கியமாக அதுக்கு ஓமம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த ஓமம் போட்டு நீங்கள் உருண்டை குழம்பு வச்சு பாருங்கள், நல்லா ஜீரணம் ஆகும். உடம்புக்கு அவ்வளோ நல்லது இந்த ஓமம். இந்த கடுகு, வெந்தயம், ஜீரகம் நல்லா வெடிச்சிருச்சு. நம்ம அந்த வெங்காயம், கருவேப்பிலை, பூண்டு, உப்பு போட்டு நல்லா இடித்து வச்சுருக்கோம். அதையும் இதில் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா கலந்துக்கோங்க. மஞ்சள் பொடி. இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். நான் ஒரு தக்காளி, 4 சின்ன வெங்காயம் தாங்க போட்டிருக்கேன். ஏன்னா நம்ம உருண்டை வேற போடுறதால குழம்பு ரொம்ப திக்காயிடும். அதனால் இவ்வளோ கம்மியாக போட்டாலே கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நல்லா வதங்கட்டும். நல்லா இருக்கும் ஓம வாசனை.
நல்லா வதங்கின பிறகு நம்ம மிளகாத்தூள் போடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மிளகாத்தூள் போடலாம். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ அளவுக்கு போட்டுக்கோங்க. ஏன்னா அந்த உருண்டையில் நம்ம பச்சை மிளகா காஞ்ச மிளகாலாம் போட்டு அரைச்சிக்கிறதால நான் ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். வெங்காயம் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கின விட்டு நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த புளியை ஊற்றிக்கலாம். நல்லா கொதிச்சு இந்த மிளகா அப்படி வாசனை எல்லாம் போயிட்டு நல்லா திக்காக வரட்டும். நம்ம இந்த உருண்டை வேக வச்சுருக்கோம் இல்லையா, நல்லா வெந்த விட்டு குழம்பு நல்லா திக்கு பதத்துக்கு வந்த உடனே அந்த உருண்டையை நம்ம போடலாம். வாங்க அந்த உருண்டை வெந்துருச்சா பார்க்கலாம். ஒட்டாமல் இருக்குது, நல்லா வெந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு நல்லா கொதிச்சு விட்டு இந்த உருண்டையை நம்ம குழம்புல போடலாம். பாருங்கள், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போது நம்ம இந்த எடுத்து வச்சிருக்கிற உருண்டையை எல்லாத்தையும் போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். குழம்பு நல்லா கொதிச்சிச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லியை போட்டுடலாம் மேலே. ரொம்ப கொதிக்க வேணாம், ஏற்கனவே அந்த உருண்டையும் நல்லா வெந்திருக்கு. அப்புறம் ரொம்ப குழம்பு திக்காயிடும். இந்த பதம் வந்தால் போதும். இப்போ இறக்கிடலாம். இங்கே ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். அதனால தான் இது வேக வச்சு போட்டால் உங்களுக்கு ஒட்டாமல் வரும். நீங்கள் அப்படியே குழம்புல போட்டிங்கன்னா அது ஃபுல்லாக கொஞ்சம் கரைஞ்சிரும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், சுவையான பருப்பு உருண்டை, ஓமம் பருப்பு உருண்டை குழம்பு தயாராகிடுச்சுங்க. நீங்களும் இதே மாதிரி நான் என்னென்ன பொருள்லாம் போட்டிருக்கேனோ போட்டு அருமையான சுவையில் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள்.